ரெண்டு இட்லி, கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் சட்னி எடுத்துட்டு வாங்க போங்க.
ஆ ஆ ஆஹா. ரெண்டு இட்லிக்கு இவ்வளவு பில்டப்பா?
சாம்பார் எடுத்துன்னு வாப்பா.
இன்னுமா?
ரெண்டு இட்லி வாங்கியிருக்கோம்ல.
இந்தாங்க இந்தாங்க, ஊத்துற ஊத்துற.
என்ன இந்த உறிஞ்சி உறிஞ்சிரானுங்க? கழனி பண்ணல எருமை உறிஞ்ச மாதிரி.
அட ஊத்திக்கிட்டே இருக்கல, அப்புறம் என்ன?
என்ன இந்த ஏப்பம் விடுறானுங்க?
என்னங்க? ஏய் இப்ப பாருடா, முந்நூறுவா பணம் கொடுங்க.
முந்நூறுரூவா பில்லு கொடுத்தாக்கா முந்நூறுரூவா காசு கொடுக்குறாங்க. என்ன இந்த ஹோட்டல் இன்னைக்கு ஸ்பெஷல்? நம்ம ரெண்டு இட்லி தானே சாப்பிட்ருக்கோம். யோ சப்ளையரு, இங்க வாயா.
உனக்கு சாம்பார்லாம் ஊத்தி ஊத்தியே காலியா போச்சியா?
அட அது இல்லையா, உள்ள என்னென்ன இருக்குதோ எல்லாத்துலயும் ரவுண்டு ஜோடி எடுத்துட்டு வா போ, சீக்கிரம் போ. ஒரு முந்நூறு ரூபா நானூறு ரூபா பில்லு தேடுற மாதிரி எடுத்துட்டு வா போ.
என்னாச்சு இவனுக்கு?
ஆம்லெட் ஆம்லெட் பூரி தோசை எடுத்துட்டு வந்து ரவுண்டு ரவுண்டு வடகரி வடகரி. இந்தாங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பில்லு, முன்னூத்தி ஐம்பது ரூபா பணம் எடுங்க.
என்னையா பைத்தியக்காரத்தனமா கேக்குற? முன்னூத்தி ஐம்பது ரூபா நீ தான் கொடுக்கணும், என்கிட்ட கேக்குற?
என்னது என்னென்ன பட்டி காட்ட நினைச்சீங்களா, கேனைய நினைச்சீங்களா? இப்ப முந்நூறு ரூபா பில்லு கொடுத்தானுங்க, முந்நூறு ரூபா கையில கொடுத்தா அனுப்பிச்சீங்களா இல்லையா? அது மாதிரி எனக்கும் கொடுங்க.
யோ மாஸ்டர், இங்க பாரியா, சாப்பிட்டுட்டு என்கிட்ட பணம் கேக்குறான்.
முதலாளி என்னையா என்ன?
இப்ப போனவங்களுக்கு முந்நூறு ரூபா கொடுத்தாரா இல்லையா?
ஆமா,
அது போல எனக்கும் கொடுக்க சொல்லுங்க.
அது ஓனரோட புள்ளடா.
அப்படியா?
சாப்பிடுப்பா, பாத்து பாத்து.
மா நானே சாப்பிட்டுக்கிறேம்மா. இந்த வயசுலயும் மாமா எனக்கு நீ ஊட்டணும்.
உனக்கு என்ன வயசானாலும் நீ எனக்கு குழந்தை தானடா. ஆ சாப்பிடு.
ஐயய்ய கௌசலத்தை ஒட்டக மாதிரி இவ்ளோ பெருசு வளர்ந்துருக்கு, இதுக்கு போய் ஊட்டி விட்டுட்டு இருக்க.
ஏய்
பாவம், இவன் பாட்டி இல்லாத புள்ளமா.
அம்மா இல்லாத புள்ள அப்பா இல்லாத புள்ளன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன பாட்டி இல்லாத புள்ள? இது உனக்கே ஓவரா இல்ல?
ஐய வாய பாரு, இத்துணுண்டா இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுறான்னு.
சரி சரி, அம்மா சக்கரை வாங்கிட்டு வர சொல்லுச்சு, நாளைக்கு தருதான்.
ஆ வாடி என் வாயாடி, வந்தோமா சர்க்கரைய வாங்கினோமா போனோமான்னு இல்லாம என் புள்ளைய பத்தி ஏண்டி நோண்டிக்கிட்டு இருக்க? குடுறி அந்த டப்பாவை.
ஆ
அம்மா, மன்றத்துக்கு டைம் ஆயிடுச்சு, நான் அப்படியே கிளம்புறேன்.
ம்
வரமா?
ம் சரிப்பா.
சத்யா.
சொல்லுங்க தாத்தா.
உங்க அம்மா உள்ள போகட்டும் தான்பா காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏன் தாத்தா?
இன்னைக்கு தான் இபி பில்லு கட்ட வேண்டிய கடைசி நாள். வீட்டுக்காரன் தொல்லை வேற தாங்க முடியல, எனக்கும் மூட்டு வலி.
சரிங்க தாத்தா. ஓ,
கொஞ்சம் இதை கட்டிட்டு வந்துடுறியாப்பா?
யாருங்க என் புள்ளைகிட்ட வேலை சொல்றது?
நான் கட்டிடுறேன் தாத்தா.
ஐயா நான் இல்லைங்க, என் பேர் ராமசாமி பிள்ளைங்க.
சத்யா, தெருக்குழாயில தண்ணி வரல, குடிக்கவும் தண்ணி இல்ல, கொஞ்சம் பஞ்சாயத்து போர்டு வரைக்கும் போயிட்டு வந்துருப்பா.
அக்கா சரிங்கக்கா. ஆ ஆ சரிங்கக்கா, நான் போகிற வழியில சொல்லிட்டு போயிடுறேங்க்கா.
அகிலா, உன் புருஷன் ரெடி பண்ணிட்டு இருக்கா?
கௌசலக்கா, இதெல்லாம் கண்டுக்காதக்கா, அவர் தண்ணியிலே இருக்கார் கோய்.
சத்யா, ஸ்கூலுக்கு போன என் குழந்தை ரெண்டு நாளா காணோம் சத்யா. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அவங்க அசால்ட்டா பாக்கலாம் தேடலான்னு போன்னு சொல்றாங்க சத்யா. நீ வா சத்யா, வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். நீ வந்து சொல்லு சத்யா.
அக்கா நீ வீட்டுக்கு போக்கா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் குழந்தை வீட்டுக்கு வரும்க்கா.
நீ வா சத்யா, பயமா இருக்கு.
நீ தைரியமா வீட்டுக்கு போக்கா, போக்கா.
முருகா, நான் வெக்கத்தை விட்டு சொல்லுதேன், எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, அதனால எனக்கு ஓட முடியாது. ஆகையால குற்றவாளி நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு இந்த போன் மூலம் எனக்கு தகவல் சொல்லணும். அப்படி இல்லைன்னா குற்றவாளி பக்கத்து வீட்டுல இருக்கான், நீ வந்து புடிச்சுக்கோ அப்படின்னு எனக்கு தகவல் வரணும்.
இன்ஸ்பெக்டர் ஐயா, உலகம் கம்ப்யூட்டர் நோக்கி போயிட்டு இருக்கு, கேவலம் டெலிபோனுக்கு போய் இப்படி ஊதுவத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்னடா அந்த பளிர்னு அடிச்சு விட பாளையம் கோட்டையிலே விடுவாமா. ஏடா இந்த கோவிந்த பேர சொன்னா ஆடும் புலியும் ஒரே குட்டையில தண்ணி குடிக்கும்டா.
அது எப்படிங்க ஒரே குட்டையில ஆடும் புலியும் தண்ணி குடிக்கும்?
அட கோட்டிக்கார பேர, ஆடு குடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் புலி குடிக்கும், புலி குடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் ஆடு குடிக்கும். இது கூட உனக்கு தெரியல உனக்கு.
ஐயா ஐயா, நீ எங்கேயோ போயிட்டீங்க, எங்கெங்கயோ போயிட்டீங்க.
அங்க நிக்காமல கோவிந்தன் என்னன்னு பாரு.
ஹலோ, திருக்கோடியில இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஏட்டையா பேசுறேன். என்ன சொல்லுத? ஏல என்ன சொல்லுத? ஐயோ ஐயோ ஐயா, குழந்தை காணுமா ஐயா?
அந்த டப்புன்னு அடிச்சு விட தெரியுமா? ஏன்னா காலையில இருந்தே குழந்தைய காணலன்னா அதை கண்டுபிடிக்க ஆறு மாசம் ஆகும்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். என்கிட்ட வந்து குழந்தைய காணலங்க.
ஐயா, காணாம போறது உங்க குழந்தை.
ஏன் குழந்தையா? அது அப்பவே சொன்ன. அடங்கொப்பும் அவன. ஏய் கவுன்சிலர் செந்திலுக்கு போன் பண்ணு, கமிஷனருக்கு போன் பண்ணு, ஐஜிக்கு போன் பண்ணு, டெல்லிக்கு போன் பண்ணு.
போடுங்க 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 ஐயா.
ஐயோ, என்கிட்ட பத்து லட்சம் தானே இருக்கு.
யோ, இன்ஸ்கிட்டே பத்து லட்சம் இருக்குதாயா?
ஆமாய்யா, இதை விட்டுட்டு நம்ம அங்கங்க தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
என் பொண்ணை திருடுறது யாருன்னே பேர சொல்லுங்கடா.
சத்தியமா தெரியாதுயா.
ஐயா சத்தியமா தெரியாதுங்க.
என் பொண்ணை கடத்துறது யாருன்னு சொல்லுங்கடா.
எங்களுக்கு தெரியாதுங்க.
எவன் கையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்ன ஆக போறது தெரியலையே.
உங்க அப்பா பேர் என்ன பாப்பா?
இன்ஸ்பெக்டர் கோவிந்தன்.
இன்ஸ்பெக்டர் கோவிந்தனா?
ம்.
குழந்தை வருது, காணாம போனது ரெண்டு. இது யார் குழந்தைன்னு தெரியலையே.
ஐயா, இன்ஸ்பெக்டர் குழந்தை கிடைச்சிருச்சு. இந்தாங்க, குழந்தை கிடைச்சிருச்சு.
அப்படியா ஐயா? இன்ஸ்பெக்டர் குழந்தை கிடைச்சிருச்சா? ஐயா, உங்க குழந்தை கிடைச்சிருச்சியா?
ஐயோ ஐயோ, என் பொண்ணு கிடைச்சிட்டா?
உங்க குழந்தை கிடைச்சிருச்சியா? ஐயோ, உங்க குழந்தை கிடைச்சிருச்சியா?
எங்க எங்க இருக்காங்க?
கிடைச்சிருச்சியா?
மீனா, ஐயோ, இது என் குழந்தை இல்லையா? காலையில ஒரு பொம்பளை கம்ப்ளைண்ட் கொடுத்து போட்டோ கொடுத்து போனல, அவன் குழந்தை இல்ல.
உங்க குழந்தை இல்லையா?
அடா போய்யா.
ஹலோ
டேய், நம்ம போட்ட பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆயிட்டு பாரு.
அக்கா சொல்லுங்கக்கா. ஆ அப்படியாக்கா? டேய் மச்சான், நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ்டா. அந்த அக்காவோட குழந்தைய கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்களாம். அக்கா சரிங்கக்கா, நாங்கள் வந்துடுறோங்க்கா அங்கே. ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா.
ரொம்ப நன்றிங்க தம்பி, என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்துட்டீங்க. அது எப்படிங்க தம்பி இவ்வளவு சீக்கிரம் போலீஸ்ல சொல்லி என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்தீங்க?
ஆ ஓகே
எங்க அப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரா, நான் தொலைஞ்சு போயிட்டேனா?
தம்பி, ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்காக ஒரு சின்ன தப்பு பண்றது தப்பே இல்ல தம்பி. நீங்க நல்லா இருப்பீங்க. நாங்க வரோம்.
சரிங்கக்கா சரிங்கக்கா, பார்த்து கூப்பிட்டு போங்க. பாப்பா, அங்கே நான் என்ன சொல்லி கொடுத்தனோ அதை அப்படியே சொல்லணும், சரியா?
ம் சரி.
ஏட்டையா, இந்த பொண்ணு நடு ரோட்டில் நின்றுட்டு இருந்தது, கேட்டதுக்கு இன்ஸ்பெக்டர் பொண்ணுன்னு சொல்லிச்சுங்கய்யா.
இப்பதான் இன்ஸ்பெக்டருக்கு ஒரிஜினல் குழந்தை கிடைச்சிருக்கு.
இன்ஸ்பெக்டர் ஐயா, உங்க ஒரிஜினல் குழந்தை கிடைச்சிருச்சுயா. உங்க ஒரிஜினல் குழந்தை கிடைச்சிருச்சுயா.
ஒரிஜினல் குழந்தையா? மீனா, நீ எங்கம்மா போன? உன்னை யார் கடத்துறா?
அப்பா அப்பா, தோ நான் காணாம போயிட்டேனா அந்த அங்கிள்ங்க தான் என்ன கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொடுத்தாங்க. கரெக்டா சொன்னனா?
என்னையா சொல்லுது மீனா?
எல்லாம் மன்றத்து பசங்க வேலைதானா? ஐயா, பிள்ளை கான்வென்ட்ல படிச்ச பிள்ளையா இல்லையா? அதான் உங்ககிட்ட பேசுறது கரெக்டானு கேக்குது, அவ்வளவுதான்.
ஐயா, நான் உங்களை விளங்காத கூட்டம் நினைச்சேன். நீங்க நல்ல கூட்டம் தானே இருக்கீங்க. நீங்க தெய்வம் மாதிரி, உங்களை மறக்க மாட்டேன்டா.
இருக்கட்டும் கையெடுத்து கும்பிடுங்க, குழந்தை இறக்கி விட்டு.
நீங்க நல்லா இருக்கணும் தம்பிகளா.
பரவாயில்லைங்க ஐயா, பரவாயில்லைங்க.
வரேன் சார்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஊர் ஃபுல்லா ஒரே பாட்டிங்களா சுத்திக்கிட்டு இருக்கு.
அப்பா, பஸ் வர வரைக்கும் பஸ் ஸ்டாப்ல வந்து நில்லுங்கப்பா, ப்ளீஸ்பா.
கவலைப்படாம நீ போமா, பசங்களை நான் பாத்துக்கிறேன்.
அங்க பாருடா, நம்ம ஊர்ல இவ்வளவு அழகா ஒரு பொண்ணா.
யாரையாவது மறைச்சுக்கிட்டு.
தம்பி, பொண்ணு நல்லா சூப்பரா இருக்குல்ல?
சும்மா கும்முன்னு இருக்கு சார்.
நல்லா கலரா இருக்குல்ல? நல்லா சூப்பரா இருக்குல்ல? ரொம்ப அழகா இருக்கல்ல?
ஏன் சார் நீங்களும் பாக்குறீங்களா?
ஆமா
சார். வயசான காலத்துல விவசாயத்தை பார்க்காம உங்களுக்கு எதுக்கு சார் இந்த வேலை?
ஓஹோ, உங்களுக்கு தான் இந்த வேலையா?
ஏய், அந்த பொண்ணு முதல்ல லுக் விட்டது என்னதான் சார்?
ஏய்,
அந்த பொண்ணு ஜூம் விட்டது என்னதான்? உஷார் பண்ண போறது நான் தான்டா. சிகப்பு colour ribbon, who is your அப்பன்?
நான் தான்டா அவங்க அப்பன்.
மாட்டுங்கடா, நல்லா அடிப்பா அவங்கள.
ஏய், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, என் பாட்டி பஸ்ஸுக்கான
நீ இருக்கிற ஹைட்டுக்கு உனக்கு சைடு கேக்குதாடா? டிங் கொய்யா.
அழகான பொண்ணுங்களுக்கு அப்பனெல்லாம் இவ்வளவு பலசாலியா பிடிக்காத ஆண்டவா. ஏய், வாடா வாடா வாடா.
ஏண்டா நேத்து பஸ் ஸ்டாண்ட்ல சமத்தே அடி வாங்கினீங்களா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ம் ம்.
டேய், என்னடா அவ உன்னை கொன்னு போடுவாங்கறா?
டேய், இந்த கூட்டத்திலே நான் மட்டும்தான் அழகா இருக்கேங்கிறாடா.
டேய், உன்னை புளிஞ்சு எடுத்துருவேங்கறா.
நம்ம ரெண்டு பேரும் பின்னி பிணைஞ்சுக்கலாங்கிறாடா.
சத்யா, இவன் திருக்குறள் மாதிரி ரெண்டு அடி இருந்தாலும் இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்குறான்ப்பா.
ரோட்ல எவ்வளவு பொண்ணுங்க போதுங்க வருதுங்க, அதுல ஒரு சில பொண்ணுங்க அழகா இருக்கும், ஒரு சில பொண்ணுங்களோட ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கும். இதுல எந்த பொண்ணுமே உன்னை மயக்கலையாடா?
அப்படி இல்லடா, ஒரு பொண்ணு அப்படின்னா மனசை கட்டி இழுக்கணும்டா. அப்படி ஒரு பொண்ணு இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லடா. ஐயோ பாவம், குழந்தை மணி அடிக்க ட்ரை பண்ணுது, நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். ஆ?
ஏய் குட்டி, என்ன ஆச்சு? பெல் அடிக்கணுமா? ம், இப்ப அடி அடி. கிஸ் கொடு.
ஒரு பொண்ணு அப்படின்னா மனசை கட்டி இழுக்கணும்டா.
தப்பு தப்பு, சாரி சாரி. ஆமா சாமிதான், சாரி.
டேய் டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? உன்னை எல்லாரும் வெளில தேடிட்டு இருக்கோம்டா.
டேய், எல்லாருமே சைட் அடிக்க தானே வந்திருக்கோம், ஒவ்வொருத்தரையுமா கூப்பிடுவாங்க. போடா, அறிவு இல்ல.
திவ்யா, எங்கடி போன?
பிரம்மணோ வேதாமிருதேனாம் பிரதாம் புரி மகதைஸ்வர்யாபி வித்திரஸ்து. நன்னா பேஷா லட்சணமா இருக்கமா. கூடிய சீக்கிரமே விவாக பல பிராப்திரஸ்து. சதமானம் பவதி சதாஜ புருஷ சதேந்திரஜம். அவாவா சுவாமி தரிசனம் பண்ணிட்டு பிரசாதத்தை வாங்குவா. நீ பிரசாதத்தை வாங்கிட்டே தரிசனத்துக்கு வந்துட்டியா? பிரசாதத்தை நன்னா சாப்பிட்டுட்டு வா.
அக்கா அக்கா எனக்கும் திருநீர் வச்சுடுங்கக்கா.
ம்,
திவ்யா, நான் முன்னாடி போறேம்மா, நீ வச்சு விட்டு வா.
சரிங்கம்மா. ஓகேவா?
தேங்க்ஸ்க்கா.
ப்ளீஸ் எனக்கும்.
சத்யா
சத்யா
ஏய் சத்யா, என்னடா கோயிலுக்கு வந்து பேர் அந்த மாதிரி நின்னுட்டு இருக்க?
அந்த பொண்ணு
பொண்ணா
அவதான்டா திருநீர் வச்சு விட்டா.
டேய், அதுக்கிடையில அந்த பொண்ணை ஜூம் பண்ணிட்டான்டா.
டேய் சரி வா, பின்னாடியே ஃபாலோ பண்ணலாம்.
சரிடா.
ஏய் நீ சும்மா இரு.
இருங்க இருங்க,
எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கணும்.
மா, நிறைய நோட்டு வச்சிருக்கல, எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு போடுமா.
என்ன பொண்ணுமா
இங்க குடு.
நல்லா இருக்குமா? நூறு ரூபா போட்டுருக்கமா தாயே, நல்லா இருக்கு.
பத்து ரூபா தரேன், எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கங்க.
அதான் நிறைய நோட்டு வச்சிருக்கீங்களே, எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு போடுங்கம்மா.
கோயில ஒரு பொண்ணை பார்த்து மார்க்கமா சுத்திட்டு இருந்தியே, அந்த பொண்ணு தானே இது?
டேய், நீ நினைக்கிறதெல்லாம் தப்புடா. அவளை எனக்கு சின்ன வயசுல இருந்தே பழக்கம்டா, என் கிளாஸ்மேட்ரா.
டேய், நம்ம கூட எல்லாம் படிக்கவே இல்லையடா.
டேய், எங்க அம்மா சங்கீதம் கத்து கொடுக்கும்போது கிளாஸ்மேட்ரா.
டேய், நீனும் அந்த பொண்ணு சின்ன வயசுல உங்க அம்மா கிட்ட பாட்டு கத்துக்கிட்டீங்க, ஓகே. ஆனா அந்த பாட்டுலாம் அந்த பொண்ணுக்கு இப்போ ஞாபகம் இருக்குமாடா?
ஃபாலோ பண்ணி பார்த்தோம்னா தானடா தெரியும்.
ஒவ்வொரு பொண்ணுக்குமே எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்கணும்டி. ஏ திவ்யா, எனக்கு கூட தான் டான்ஸ் ஆட தெரியும், ஆடட்டுமா? ஏ டண்டனக்கா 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 இந்தா ஏ இந்தா ஆ டான்ஸ் ஆடுன?
என்னடி பண்ற? ஐயோ, ஆடுவாங்களா?
என்ன அப்ப நீ பாடு.
திவ்யா பாடுடி, இல்லனா ஆடிடுவா.
சரிடி பாடுறேன்.
ஓகே.